அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்க காலம் நமக்கு ரொம்ப வசதியாக தெரியும். சின்ன சின்ன விஷயம் கூட நமக்கு பெரிய விஷயமா தோணுது இல்லையா? ஆனால் இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஜென்ரேஷனுக்கு அப்புறம் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கைய அவங்களுக்கு சொன்னா கூட புரியாது. என்ன சொல்றேன்னு புரியலையா? இன்னைக்கு நம்ம ஆசை ஆசையாக எடுத்த செல்ஃபீஸ், ஃபோட்டோஸ் இதெல்லாம் இன்னும் ரெண்டு ஜென்ரேஷனுக்கு அப்புறம் நம்ம நினச்சி பார்க்கக்கூடிய இடத்துல இருக்குமா? அவங்க பிரியப்பட்டாதான் அவங்க வீட்டிலே அது இருக்கும். நம்ம வாழ்ந்த வீடு அது மாறி போயிடும், அது அடுத்தவங்களுக்கு சொந்தமாக இருக்கும். நம்ம வாழ்ந்த ஊர், நம்ம தெரு, நம்ம படித்த ஸ்கூல் எல்லாமே மாறி போயிடும். நம்ம கூட பழகுனவங்க எல்லாருமே விட்டுட்டு போயிடுவாங்க. இப்படி நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்க நம்ம என்னங்க பெரிய சோகம், கண்ணீர், தோல்வி, விரக்தி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வாழ்க்கையை ஆஸ் it is accept பண்ணிட்டு அப்படி அப்படியே வாழ்ந்துட்டு போவோம். அதுவும் நல்லா தான் இருக்கும். என்ன நான் சொல்கிறது?